ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வலியையும் வேதனையும் அறிந்தவன் உன் சாய்தேவா. உன் வலிக்கான நிரந்தர தீர்வை உன் அப்பாவாகிய நானே கொடுப்பேன். அதற்காக நான் உன்னிடம் கேட்கும் ஒரே ஒரு தட்சணை உன் நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. என் செல்லமே, உன் பொறுமைக்கான பொக்கிஷத்தை நிச்சயமாக நீ அடைவாய். உன் சாய்தேவாவின் வாக்கினை நம்பு. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். இந்த சாயப்பா உன்னோடு இருப்பதை உணர்ந்து கொள்ளும் தருணம் இது. உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக மங்களங்கள் அடுத்தடுத்து நடைபெற இருக்கிறது. காயப்பட்ட உன் மன வலிகளை உன் சாய்தேவா நான் அறிந்து விட்டேன். உனக்கான வலிமைகளை தரும் என்று நம்பிக்கை வைத்து கடந்து வா. நிச்சயமாக சிறந்த வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். என் பிள்ளையே, முடிந்தவரை ஒன்றை நீ நினைவில் வைத்துக்கொள். வாழ்வில் சில விஷயங்களை ரகசியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் எல்லாரிடமும் எல்லா நேரமும் பகிர்ந்து கொண்டு இருக்காதே. முழு வெற்றி பெற்று அதன் பிறகு பகிர். அதுவே உனக்கு நல்லது. எல்லாம் உன் சாய்தேவா ஒரு காரணமாகத்தான் சொல்கிறேன் என்று தெளிவாக புரிந்து கொள். என் பிள்ளையே, உன் பொறுமையை சோதிக்கும் அளவுக்கு சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ அமைதியுடன் கடந்தாக வேண்டும். உனக்கு பக்கபலமாய் என்றும் நான் உன் சாய்தேவா இருந்து நீ விரும்பிய வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் சேர்ப்பேன். நீ விரும்பியபடி விரும்பிய நபரோடு சந்தோஷமாக வாழ்வாய். உன் சாயின் ஆசீர்வாதம் என் பிள்ளையான உனக்கு நிரந்தரமாக பரிபூரணமாக எப்போதும் நிறைந்திருக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.